பச்சை தண்ணீரில் விளக்கெறிந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பவுளியம்மனின் அருள்மைந்தன் ஜோதிடர் கரூர் AS சிவகுமாரின் இனிய காலை வணக்கம். இன்றைய ஜோதிட வகுப்பிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். இன்று நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. எனக்கு எப்போவுமே முன்பு போல சொல்கிறதான், ஒரு சப்ஜெக்டை வந்து என்ன சப்ஜெக்ட் எடுக்கலாம்னு எனக்கு தெரியாது. வகுப்பு ஆரம்பிக்கும் பொழுது என்ன சப்ஜெக்ட் எடுக்கலாம்னு எனக்கு தோணுதோ அதை தான் எடுப்போம். அதே போல தான் இன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கும்போது சூரியனை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இல்லை. எனக்கு என்னங்க சூரியனை பற்றி எல்லாமே தெரியும். சூரியன்னா தந்தை, மாமனார், அரசு, அரசாங்க உத்தியோகம், அரசு சார்ந்த விஷயம், முதுகெலும்பு, நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனாலும் இன்னும் சில விஷயங்களை நுணுக்கமாக சூரியனை பற்றி பார்க்கும் பொழுது என்ன பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12 கிரகங்களின் மீது சூரியன் நகர்வு ஏற்படும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படும், ரகசியமான அந்த உண்மைகள் உங்களுக்காக இன்றைய வகுப்பில் பாருங்க. கோச்சாரத்தில் வந்து நீங்க குரு பார்த்துருப்பீங்க, சனி பார்த்துருப்பீங்க, ராகு கேது பார்த்துருப்பீங்க. இந்த 4 கிரகங்களுக்கு தான் நீங்கள் இது வரைக்கும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்திருப்பீங்க. ஆனால் மாத கிரகமான சூரியன் உங்களுக்கே தெரியாம உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு சில மாதங்கள் மட்டும் பார்த்தா சில பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு ஜனவரியிலேருந்து ஆரம்பிச்சிட்டோம், நான் ஆங்கில மாதத்தின் கணக்குப்படி சொல்றேன், எனக்கு வந்து சித்திரை மாதம் வந்தாலே சரியில்லை சார், அந்த மாசத்துல ஒரு 2 மாசம் ரொம்ப கஷ்டமா இருக்கும்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நீங்க இந்த மாசத்துக்கு அப்புறம் தாங்க ஒரு வருஷம் ஆரம்பிச்சு அந்த மாசத்துல இருந்தே எனக்கு வளர்ச்சி ஏற்படுது, என்னன்னே என்னால் கண்டுபிடிக்க முடியல, ஏன் அப்படி இருக்குன்னே தெரியல. இது எல்லோருக்கும் ஒரே மாதமாக இருக்காது, இந்த வளர்ச்சி என்பது ஒரே மாதமாக இருக்காது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருட ஆரம்பத்திலேருந்தே அந்த வளர்ச்சிகள் என்பது தெரியும். சிலருடைய ஜாதகத்தை இதுக்கு தான் அடிப்படை ஜாதகத்தை நன்றாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பம், அது தமிழ் வருட ஆரம்பமாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இல்லை ஆங்கில வருட ஆரம்பமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அந்த வருட ஆரம்பத்தில் எனக்கு இந்தந்த மாதம் வந்தால் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே தோணும். போச்சுப்பா இந்த மாதம் வந்துருச்சா, இந்த மாதம் வந்துருச்சுன்னா இந்த வருஷத்துல இந்த 2 மாதத்துக்கு அதே மாதிரி அந்த மாதம் உங்களுக்கு சில நன்மைகளும் சில தீமைகளும் நடக்கும். கோச்சார கிரகத்துல எந்தெந்த கிரகத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் சூரியனை வச்சு எப்படி பலன் பார்க்க வேண்டும் என்பதை சொல்வதுதான் இந்த வகுப்பு. சூரியனை வச்சுட்டு எப்படி நம்ம கோச்சார பலன்கள் பார்க்கறது? சனிக்கு சொல்லியாச்சு, குருவுக்கு சொல்லியாச்சு, ராகு கேதுவுக்கு சொல்லியாச்சு, எல்லா கிரகங்களுக்கும் சொல்லியாச்சு. ஆனால் சூரியன் மிக முக்கியமான கிரகம்.
சூரியனால ஒரு வளர்ச்சி, நல்லா பார்த்துங்க. சூரியன் என்றாலே வளர்ச்சி. சூரியன் எல்லா ஜாதகத்திலையும் அனைவருக்கும் ஒரே மாதிரியாக செயல்பட மாட்டார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப என்ன பண்ணுவார் சூரியன்? உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எப்படி இடம் பெற்றிருக்கிறாரோ அதன்படிதான் செயல்படுவார். நிறைய பேத்துக்கு சில சந்தேகங்கள் இருக்கும். எல்லா வீடுகளுக்கும் 2 கிரகங்கள் இருக்கு, சூரியன் சந்திரனுக்கு மட்டும் ஒரு வீடு தானே இருக்கு அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த தொழில்முறை ஜோதிடத்தில் வரும்போது சூரியனுக்கும் 2 நிலைகள் எப்படி பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்ப்பீங்க. சந்திரனுக்கும் 2 நிலைகள் எப்படி பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்பீங்க. 2 என்பது அனைவருக்கும் பொதுவானதுதான். நீங்க பார்க்கறதுக்கு சூரியனுக்கு ஒரு வீடு தான் உங்களுக்கு தெரியும். அதாவது எப்பவுமே விசிபிளா இருக்கிறது வந்து கண்ணுக்கு தெரியுது, நம்ம ஒரு விஷயத்தை தான் பார்ப்போம். கண்ணுக்கு தெரியாத இன்னொரு விஷயங்களை நம்ம பார்ப்பது இல்லை. அதுதான் இந்த நுணுக்கமான ஜோதிடம்னு சொல்றோம். தொழில்முறை ஜோதிடம் படிக்கிறவங்க உங்க அனைவருக்குமே தெரியும். அந்த வகுப்புகள் வருங்காலத்துல வரும். இது வரைக்கும் நீங்க எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. எப்படி சூரியனுக்கு 2 வீடு மாதிரி பார்க்கணுமா, அது எப்படி பார்க்கணும்? சந்திரனுக்கு 2 வீடு மாதிரி பார்க்கணுமா? 2 நிலைகளை வைத்து பார்க்க வேண்டும். சந்திரனுக்கு 2 நிலைகளை வைத்து பார்க்க வேண்டும். 2 வீடுகள் மற்ற கிரகங்களுக்கு எப்படி இருக்கிறதோ அதே போல இந்த 2 கிரகங்களுக்கும் 2 நிலைகளை வைத்து பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால்தான் அந்த பலன். என்ன சொல்லிட்டேன், சூரியன் என்பது ஒரு வளர்ச்சிக்கான கிரகம். சூரியன் என்பது அதிகாரமிக்க கிரகம். அப்ப இந்த சூரியன் என்பது வளர்ச்சின்ற, சூரியனாலே வளர்ச்சி தான். இப்ப சூரியன் 12 கிரகங்களின் மேல் போகும்போது எதற்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படும், எப்படி வளர்ச்சி ஏற்படும் என்பதைத்தான் இன்று நம்ம வகுப்புல பார்த்திருக்கோம். குரூப்போட அட்மின்கள்லாம் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உள்ள. ஸோ கவனமாக பாருங்க, யாராவது வந்திருக்காங்க. நீங்கள் கிளாஸ் போன தடவை சொன்னேன், யாராவது வந்திருக்காங்க என்பதை நீங்கள் கொஞ்சம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா பின்னாடி சொல்றேன் அது என்ன காரணம்னு பின்னாடி சொல்றேன். யாராவது கிளாஸ் அட்டன் பண்றாங்க அப்படிங்கிறத மட்டும் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. கோச்சார சூரியன் மாத பலன்கள் சொல்றதுல எப்படின்னு நம்ம தனி டாப்பிக்கை பார்க்கலாம், சரிங்களா? மாத பலன்கள் எப்படி சொல்லணும் ராசிக்குங்கிறது தனி விஷயம். ஆனா அந்த கோச்சார சூரியன் உங்களது பிறப்பு ஜாதகத்தில் உள்ள சூரியனை தொடும் பொழுது, அதாவது உங்க ஜாதகத்துல எந்த ராசி கட்டத்தில் சூரியன் இருக்கிறதோ அதே ராசி கட்டத்தில் உள்ள சூரியனை, பிறப்பு கால சூரியனை கோச்சார சூரியன் தொடும் பொழுது நடக்கும் பலன்கள். ஜாதகர் அந்த மாதம் செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியை தரும். அந்த மாசம் வந்து அவருக்கு வந்து வெற்றி. உடல்நிலையில மாற்றம் உண்டாகும். அதாவது உடல்நிலையில கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா உடல்நிலையில முன்னேற்றம் உண்டாகும்.
அப்ப பாருங்க, சூரியனை சூரியன் தொடும்போது அவர்கள் தந்தை வர்க்க உறவுகளுக்கே நன்மையை செய்யும். தந்தை வர்க்க உறவுகள் அனைத்துக்குமே நன்மையான விஷயங்கள் நடக்கும். சூரியனை சூரியன் தொடும் பொழுது ஜாதகருக்கு வளர்ச்சிக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். பிறப்பு ஜாதகத்தில் இருக்க சூரியனை கோச்சார சூரியன் தொடும் பொழுது வளர்ச்சிக்கான காலம் என்று சொல்லலாம். அடுத்ததாக பிறப்பு கால கட்டத்தில் இருக்க சந்திரன் வீட்டிற்கு சூரியன் வரும்போது பாருங்க, சூரியனுக்கு சூரியன் போகும்போது வளர்ச்சி, வெற்றி, தந்தைக்கு உயர்வு. இப்ப சந்திரன் உள்ள வீட்டிற்கு சூரியன் செல்லும் போது தந்தைக்கு ஒரு அவமானம் ஏற்படும், தந்தைக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தும், தந்தைக்கு ஒரு பிரச்சனை வரலாம். இல்லைன்னா தந்தை வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய சூழல் ஏற்படலாம், தொழிலுக்காக கூட போகலாம், இல்லை அடிக்கடி பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலாம். ஜாதகரும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அடிக்கடி அலைச்சல் திருத்தல்களை அந்த மாதங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படும். கோச்சார சூரியன் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் வீட்டுக்கு வரும்போது ஒரு ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வீட்டுக்கு சூரியன் உள்ள நுழையிறார் அப்படின்னாவே ரத்தம் சார்ந்த வியாதிகள் ஏதாவது வரலாம். இல்லாட்டி பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க, பிளட்டு ஏதாவது ரத்த பரிசோதனை எடுத்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வரும். இல்லை ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள், ஹை பிபி, லோ பிபி, இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு வரும். இப்போ பெண்கள் ஜாதகத்தில் இதே செவ்வாய் மேலே சூரியன் போச்சுன்னா அப்போ என்ன சொல்லலாம், அந்த பெண்ணின் கணவருக்கு அரசாங்க சலுகை ஏற்படும். சில பேர் கேட்பாங்க, என் ஒய்ஃப், என் கணவர் வந்து கவர்மெண்ட் பேங்க்ல லோன் போட்டிருக்காங்க, இல்லை கவர்மெண்ட்ல ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறாங்க. அந்த கேள்வியை கேட்டுட்டு வந்தாங்கன்னாவே அந்த ஜாதகத்தை பார்த்து இந்த மாதம் உங்களுக்கு இது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதை சொல்லலாம். அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க சகோதர வர்க்கத்துக்கே அது உதவி செய்யும். அந்த சூரியன் என்பவர் சகோதர வர்க்கங்களுக்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மைகளை செய்துவிட்டு செல்லும். உடம்புல எலும்பு சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா, உடம்புல வந்து எலும்பு உடஞ்சிருக்கலாம், இல்லை ஃப்ராக்சர் ஆயிருக்கலாம், இல்லை எலும்பு சார்ந்த விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் மேல் சூரியன் செல்லும் போது அந்த நோய்கள் அப்பொழுது குணமாகும். ஜாதகருக்கு பித்தம் சார்ந்த விஷயங்கள், பித்தம் சார்ந்த நோய்கள் அதிகமாகும். உடம்புல சூடு அதிகமாகும், பித்தம் சார்ந்த நோய்கள் அதிகமாகும். இப்போ கோச்சார சூரியன் புதனை தொடும்போது, புதன் இருக்க வீட்டிற்கு வரும்போது ஜாதகர் படிக்கின்ற ஜாதகராக இருந்தால் நல்லா படிப்பாங்க. ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க.
வணக்கம் வாழ்க வளமுடன். யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா கொஞ்சம், அதனால தான் இந்த கிளாஸ் எடுக்கும்போது கொஞ்சம் கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறது. சரி, இப்போ புதன் வீட்டிற்கு வரும் பொழுது ஒரு ஜாதகத்தில் புதன் இருக்கக்கூடிய வீட்டிற்கு கோச்சார சூரியன் வரும் பொழுது நடக்கக்கூடிய பலன்கள். இப்போ படிக்கிற குழந்தைங்க போய் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல நல்லா படிப்பாங்க, நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகள் மட்டும் இல்லை, ஜாதகரே ஏதோ படிக்கலாம். இப்போ நீங்களே ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஜோதிடம் படிக்கக்கூடிய நீங்கள் அந்த காலகட்டத்திலே ஜோதிடத்தை வந்து நான் அதிகமாக விரும்பி படிப்பீங்க. இல்லை மற்ற காலத்துல படிக்கிறத விட அந்த நேரத்துல ஜோதிடம் படிச்சீங்கன்னா உங்க மனசுல அது நிற்கும். அந்த பாடமானது உங்களுக்கு மனதில் நிற்கும். அந்த பாடம் வந்து உங்க மனசுல அப்படியே நிற்கும். தந்தைக்கு தொழில் நன்றாக நடக்கும். தந்தையோட தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, தந்தையோட தொழில் வந்து நன்றாக நடக்கும். தந்தைக்கு தொழில் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். தந்தையோட தொழில் வந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு புதன் மேல சூரியன் செல்லும் பொழுது இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா மாமாவுக்கு அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். தாய் மாமனுக்கு கிடைக்கலாம், இல்ல மாமன் வழி உறவுகளுக்கு கொடுக்கலாம். சில பேர் ரொம்ப நெருங்கிய நண்பராக வந்து மாமா மச்சான்னு கூப்பிட்டுக்குவாங்க. அப்படி மாமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கலாம். அந்த அரசு உதவிகள் வந்து மாமாவுக்கு உண்டு. ஜாதகரும் அரசு அதிகாரிகளிடம் பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். அரசு அதிகாரிகளிடம் பேசி காரியம் சாதிக்கக்கூடிய நபர்களாக அந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. ஏன்னா எனக்கு எப்பங்க போய் பேசினா ஒரு நன்மை நடக்கும் அரசாங்கம் விஷயம்னா புதன் மேல சூரியன் போகணும். புதன் உங்க ராசி கட்டத்துல எங்க இருக்கோ சூரியன் பயணம் செய்யக்கூடிய அந்த மாதத்தில் சென்று பர்டிகுலரா சொன்னா அந்த டிகிரியில போய் கரெக்டா அந்த நாள் துல்லியமாக தேர்ந்தெடுத்து அந்த நாளன்று போய் நீங்க அரசாங்க அதிகாரிகிட்ட பேசுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றி அது கொடுக்கும். இந்த தொழில்முறை ஜோதிடத்துல தாராபலன் கூட நேற்று எடுத்திருப்பேன். அதனுடைய மறுவிளக்கம் மீண்டும் நாளை பதிவிடப்படும். தாராபலனை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இது வரைக்கும் எங்கேயும் நீங்க கேட்டிருக்க முடியாது. அப்படிதான் நீங்க அந்த தாராபலன் விஷயத்த நாளைக்கு வந்து பார்க்க போறீங்க. இது வரைக்கும் பார்த்ததும் சரி, நாளைக்கு பார்க்கறதும் சரி, தொழில்முறை ஜோதிடத்துல எதுக்கு சொல்றேன்னா, இந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை படிக்கிறது கூட இந்த புதன் மேல சூரியன் போச்சு அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம அடிக்கடி நம்ம தினசரி பதிவு போடுறது பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ஒன்றை ஒன்று தொடும் பொழுது அப்படிங்கிற பதிவுகள் நிறைய போட்டிருக்கோம்.
இப்போ கோச்சார சூரியன் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குரு வீட்டிற்கு நடக்கும்போது வரும்போது ஜாதகரை சுத்தி இருக்கவங்க ஒரு உயர்வா பார்ப்பாங்க. மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் அவருக்கு கிடைக்கும். அந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு புகழ் கிடைக்கும். ஜாதகருக்கு ஒரு புகழ் பெறக்கூடிய சூழல் உருவாகும். அந்த மாதத்தில் ஜாதகர் அந்த மாசம் ஒரு ஜாதகர் பார்த்தீங்கன்னா ஒரு பிரகாசமான தோற்றத்தோடு இருப்பார். நல்ல பேர், ஏதேனும் ஒரு நல்ல பேர், எவ்வளவுதான் கெட்டவனா இருந்தாலும் அவன் யார்ட்டோ ஒரு ஆள்கிட்ட போய் நல்ல பேர் எடுக்கக்கூடிய சூழல் சூரியன் குருவை தொடும்போது ஏற்படும். அரசினால் வரக்கூடிய அனைத்து நன்மைகளும் ஜாதகருக்கு உண்டு. அப்ப ஜாதகம் பார்க்குறவங்க கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அரசு சார்ந்த விஷயத்துல அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அப்போ 2-3 விஷயம் சொல்லியாச்சு உங்களுக்கு இல்லையா? இப்ப இந்தந்த மாதங்களிலெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அறிவுறுத்தணும். அதே போலதான் ஆலய வழிபாடு, கோவில் குளத்துக்கு சொல்றது அந்த நேரத்துல நடக்கும். அந்த நேரத்துல வந்து கோயில் வழிபாடுக்கு போறது நடக்கும். கோயில் வழிபாடு போறது, கோயிலுக்கு செல்வது, இது எல்லாமே அந்த காலகட்டத்துல நிறைய நடக்கும். ஆலய வழிபாடு நிறைய செய்வாங்க. பர்டிகுலரா சொன்னோம்னா சிவன் ஆலயத்துக்கு சென்று அங்கே இருக்கிற குரு பகவானை அந்த மாதம் வழிபடலாம், ரொம்ப சிறப்பு. நவகிரகங்களிலே இருக்கக்கூடிய குருவை வழிபடுவது, அது சிவாலயத்தில் இருக்கக்கூடிய வழிபடுவது குரு மேல சூரியன் செல்லும் போது நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிறப்பு கால சுக்கிரன் மீது சூரியன் செல்லும் பொழுது, பிறப்பு கால சுக்கிரன் மீது சூரியன் போகும்போது என்ன நடக்கும்? ஆண்களுக்கு அவர்கள் விந்தணுக்கள் நீர்த்து போகும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செமன் அப்படின்னு சொல்லக்கூடிய விந்தணுக்கள் அவ்வளவு கெட்டித்தன்மை இருக்காது. ஏன்னா சூரியன் வந்து நீர்க்க செஞ்சிடும். அப்ப குழந்தை சார்ந்த பிரச்சனைக்கு வரவங்க எல்லாம் அவங்களுக்கெல்லாம் சொல்லலாம், அப்ப இந்தந்த மாசம் இந்த மாசத்தை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லலாம். அல்லது அந்த நேரத்தில் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்கன்னா கூட அவங்களுக்கு அந்த ஹார்மோன் வந்து குறைஞ்சிருக்கும். அது டெஸ்டோரோன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஹார்மோன் பேர். இன்னைக்கு நம்ம மூலிகை வகுப்பு எடுக்க மறந்துட்டோம். டைரக்டா ஜோதிட வகுப்பு வந்தாச்சு. இல்லாட்டி ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு மூலிகை சொல்லிட்டு தான் வந்திருப்பேன். பரவாயில்ல, அடுத்த வாரம் பார்ப்போம். டெஸ்டோரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன், அந்த ஹார்மோனுடைய அளவு குறையும். சுக்கிரன் மேல் சூரியன் போகும்போது ஜாதகருக்கு பண பிரச்சனைகள் ஏற்படும். அந்த மாதம் பார்த்தீங்கன்னா பணம் கஷ்டமா இருக்கும். நம்ம எதிர்பார்த்த பணம் வராது. நம்ம எதிர்பார்த்தக்கூடிய அந்த பணம் என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த காசு அவங்களுக்கு வராது கையில.
இப்ப நோய் வந்தா யாருக்கு வரும்? இப்ப நீங்களே சொல்லலாம். யார் சொல்றீங்க? சுக்கிரன் மீது சூரியன் சொல்லும்போது நோய் வருது, யாருக்கு நோய் வரும்? யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. யார் சொல்றீங்க? வசந்தி அம்மா, கரூர், சொல்லுங்கம்மா. நோய் யாருக்கு வரும்? எளிமையா கண்டுபிடிச்சிடணும். இவ்வளவு பேர் கை உயர்த்துறீங்க, பரவாயில்ல, வாழ்த்துக்கள். மகேஸ்வரி நாமக்கல், சொல்லுங்க. வசந்தி கரூர் அவங்களோட எடுக்கல போல இருக்கு உங்களுக்கு. பாருங்க, நீங்க பேசும்போது நடுவுல இருக்கிற பட்டனா பிரஸ் பண்ணுங்க.
உடன் பிறந்த
சொல்லுங்கம்மா.
உடன் பிறந்த சகோதரிகள் அல்லது மனைவிக்கு வரும் சார். ஆண் ஜாதகமா.
ஓகே ஓகே. ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் மேல் சூரியன் செல்லும் பொழுது மனைவிக்கு நோய் பிரச்சனைகள் வரும்.
உடன் உடன்
சகோதரிகள் அவங்க நண்பர்களுக்கு, அதாவது அந்த ஜாதகருடைய தோழிகள், பெண் தோழிகள் இருக்காங்களே, அவங்களுக்கு வரும்.
ஆ சரி.
ஜாதகரோட அத்தைக்கு வரும்.
ஆ. ஓ!
சரிங்களா?
சரி. சரிங்க சார். ஆ.
இவங்களுக்கெல்லாம் நோய் பிரச்சனைகள் வருது.
ஐயா.
சொல்லுங்கம்மா.
ஐயா கேட்கலைங்களா ஐயா?
கேக்குதுங்கம்மா, அப்பதான் கேக்குது, சொல்லுங்க.
அதாங்கய்யா அவங்க மனைவிக்கு, அவங்க அத்தைக்கு நோய் வரும்னு அதான் சொல்லிட்டு இருந்தேன், கேட்கவே இல்ல போல இருக்கு உங்களுக்கு.
அப்படியா? நீங்க பேசுறதே கேட்கல.
சரிங்கய்யா.
ஃபர்ஸ்ட் உங்களை தான் ஆன் பண்ணிட்டேன்.
ஆ. அவருக்கு அவருக்குமே உங்களுக்கு வந்து யூரின் இன்ஃபெக்ஷன், சிறுநீரக பிரச்சனைகள் எல்லாமே வரலாங்க.
ஓகே. இல்ல, அப்படியே சிறுநீரக பிரச்சனைக்கு இன்னும் வேறு சில பிரச்சனைகள் இருக்கு. ஆனா கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கண்ணில் பூச்சி அடிச்சிரும், கண்ணில் குத்திக்குவாங்க, கண்ணு வலி வந்துடும், இந்த மாதிரிலாம் நடக்கும் தெரியுங்களா? கண்ணு திடீர்னு எரிச்சலாகும். உங்க ஒரே குடும்பத்துல தான் 4 பேர் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் கண் வலி, கண் எரிச்சலா இருக்கு, கண் அரிப்பா இருக்கு சொல்லுவாங்கல்ல.
கண்ணாடி போடுற பிரச்சனையுமே வந்துச்சுங்கய்யா. நீங்க சொல்றது கரெக்ட்டு தாங்க.
இல்லையா?
ஆமாங்க. எங்க வீட்ல அந்த மாரி சம்பவம் என் பேரனுக்கு வந்து இதாச்சுங்க.
அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்.
யூரின்.
இது டெம்பரரியானது. ஆனா அவங்க ஜாதகத்துல சில பிரச்சனைகள் இருந்தா அதுவே பர்மனண்டா மாறிடும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா பார்க்கணும்.
ஓகேங்கய்யா.
சரி, சுக்கிரன் மேல சூரியன் போகும்போது பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் சுக்கிரன் இப்ப என்ன மாசம்? பங்குனி மாசம் இல்லைங்களா? அப்ப பங்குனி மாசம், அடுத்த சித்திரை மாசம் வரப்போகுது.
ஆமாங்க.
பஞ்சாங்கம்லாம் 11 பேர் படிச்சுட்டு இருக்கிறீங்க. இன்னும் நிறைய பேர் பஞ்சாங்கம் படிக்கணும். சித்திரை திருநாள் அன்று நிறைய பேர் இப்போ குரூப்ல பஞ்சாங்கம் படிக்கணும். வாய்ப்பு கிடைச்சா அன்னைக்கு நேரடி கிளாஸ் வச்சு எல்லாத்தையும் டைரக்டாகவே பஞ்சாங்கம் படிக்க வைக்கலாம். சரிங்களா?
அது ஒரு விஷயம். சரி, சுக்கிரன் மேல சூரியன் போகும்போது பார்த்தீங்கன்னா ஜாதகரோட மனைவிக்கு கோபம் வரும். இது என்னன்னே தெரியல, திடீர்னு என் மனைவி வந்து இந்த மாசம் ஃபுல்லாவே டென்ஷன் பண்றாப்ப நம்மள அப்படிமா, எனக்கு கோபம், வீட்டுக்கு போனாலே டென்ஷன், மனைவிக்கு தேவையற்ற கோபம் அந்த நேரத்தில் வரும். மனைவிக்கும் பித்த நோய் வரக்கூடிய காலகட்டம், சூடு சார்ந்த நோய்கள், பித்த நோய்கள் வரும். சரி, நான் அதெல்லாம் ஒரு ஓவரலாக கம்மியான பாயிண்ட்ஸ் தான் சொல்லிட்டு வரேன். இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம். சரிங்களா? இன்னமும் ஒவ்வொரு கிரகத்துக்கு எடுத்து பார்த்தோம்னா ஒரு கிரகத்துக்கே சூரியன் மேலே பயணம் செல்லும் போது அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு அதிகமாகவே சொல்லலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். பட் நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணணும்ல அப்படிங்கிறதுக்காக சில முக்கியமான விஷயங்களை சொல்றேன். ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமான. கோச்சார சனி பகவான் வீட்டிற்கு சூரியன் வரும்போது பாருங்க, சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாதுன்னு நம்ம சொல்லுவோம். சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப சனி பகவான் வீட்டுக்கு சூரியன் வரும் பொழுது ஜாதகருக்கு பண கஷ்டம் வரலாம், பண பிரச்சனை வரும், செய்யற தொழில பிரச்சனைகள் ஏற்படும், மனம் தளர்ந்து போய்விடுவார்கள். அவங்க அந்த அந்த மாசம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மனசு ரொம்ப தளர்ந்துரும். என்னப்பா அந்த மாசம் இப்படி இருக்கு, அந்த மாசம் ஃபுல்லாகவே ஒரு அப்செட்டா இருக்கு, தொழில தொந்தரவு வரும், அரசாங்கம் வரி போடும், இல்லை வரி சம்பந்தமான பிரச்சனை, இல்லை ஏதாவது அரசாங்கம் வந்து இன்னும் தொழிலுக்கு இதை கட்டு அதை கட்டு, இன்கம் டேக்ஸை கட்டு, கட்டின கணக்கை கரெக்டாக காமி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சனி பகவான் இருக்க வீட்டுக்கு வரும் பொழுது வரும். கோச்சார சூரியன் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள ராகு வீட்டிற்கு வரும்போது அவருக்கும் என்ன நடக்கும், அங்கேயும் கண் சார்ந்த பிரச்சனை ஜாதகருக்கு ஏற்படும். தந்தை வர்க்கத்துக்கு தந்தைக்கு உடல் நலம் சரியில்லாமல் போகலாம், தந்தை வர்க்கத்துங்களுக்கு உடல் நலம் சரியில்லாமல் போகும். ஆனா ராகு மேல ஒருத்தர் இன்னைக்கு வந்து அதிர்ஷ்டத்தை பத்தி ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாங்க தொலைபேசியில, வாட்ஸ்அப்ல, எப்பங்க அதிர்ஷ்டம் கிடைக்கும், ஆனால் லாட்டரி சீட்டு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள். பொதுவாகவே ஸ்பெகுலேஷன் மார்க்கெட்டோ இல்லை பங்குச்சந்தை வணிகமோ ஊக வணிகமோ MLM பண்ணுறதோ எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுப்பனை இருந்தால் தான் அதை பண்ணணும். ஸ்பெகுலேஷன் பண்ணுறது எதுவாக இருந்தாலும் முதல்ல அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு கொடுப்பனை இருக்கா என்பதை பார்த்து நீங்கள் சொல்லிடணும். ஏன்னா இப்போ ஏன் சொல்கிறேன்னா இந்த இடத்துல சொல்லிட்டு தான் அதை சொல்லணும். அந்த கொடுப்பனை இருந்தால் அவர்களுக்கு சூரியன் ராகு மீது போகும்போது இது போன்ற விஷயங்களை ஆதாயத்தை கொடுக்கும். ஏன்னா ராகு வந்து ஒரு மறைபொருள்.
ஆனால் ராகு மேல இன்னொரு கிரகம் ஒன்று போகணும். அது போகும்போது மாபெரும் வெற்றி அவங்களுக்கு கொடுக்கும். அவங்களுக்கு இது அனுபவபூர்வமா நம்ம பார்க்குற விஷயம்தான் அது. ஏன்னா அந்த ஸ்பெகுலேஷன்ல ஈடுபடுறவங்களுக்கு, சில பங்குச்சந்தை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்துல இந்தந்த மாதங்கள்ல இப்படி இப்படி செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அறிவுறுத்தும். ராகு மேல சூரியன் செல்லும் பொழுது எலும்பு பலவீனம் ஏற்படும், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும், பித்தம் அதிகமாக இருக்கலாம். அடுத்து கோச்சார சூரியன் கேது நின்ற வீட்டிற்கு வரும்போது அவருடைய தந்தைக்கு ஒரு ஆன்மீக எண்ணம் உருவாகும். தந்தையோடு சேர்ந்த ஜாதகரோ இல்லை தந்தையோ புனித பயணம் செய்வது, புனித யாத்திரை செய்வது, தொலைதூரம் இருக்க கோவிலுக்கு செல்வது, இதெல்லாம் செய்வாங்க. கேது மீது சூரியன் செல்லும்போது தந்தைக்கு உடல்நிலை குறைபாடு வரும். ஜாதகரோட குழந்தைகளுக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, படிப்புல கஷ்டம், இல்லை உடல்நிலையில தொந்தரவு, இது எல்லாமே ஏற்படும். அப்ப என்ன சொல்லலாம், கேது மீது சூரியன் போகும் பொழுது அரசாங்க உதவி ஜாதகருக்கு கிடைக்காது. அந்த மாசம் முயற்சி பண்றது வீண் என்பதை சொல்லிருங்க. அந்த மாசம் அவங்க வேஸ்டா ட்ரை பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மாசம் வந்தீங்கன்னா அதை ட்ரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அந்த மாசம் அவங்களுக்கு கிடைக்காது. இப்போ இன்னைக்கு வந்து 12 கிரகங்களின் மீது சூரியன் பயணம் செல்லக்கூடிய அந்த விஷயங்களை, சாரி 12 பாவத்துல சூரியன் போகும்போது வேற, இது 9 கிரகங்களின் மீது சூரியன் செல்லக்கூடிய சூழ்நிலையில ஜாதகருக்கு என்ன நடக்கும். இப்போ எளிமையா 4 4 பாயிண்ட் 5 பாயிண்ட் 6 பாயிண்ட் கொடுத்துருக்கோம். இதுல இது சார்ந்ததான் உப விஷயத்தை பிரிச்சு எடுப்போம். இப்ப சொன்ன விஷயங்களை தான் டீட்டெயில்டா சொன்னதை இன்னும் கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு பார்ப்போம், சரிங்களா? அப்ப சூரியன் மீதான மாத பலன்கள் சொல்வது என்பது வேற. ஆனா ஒரு ஜாதகருக்கு பார்த்தோன்னா அவங்க கேள்வி கேட்பாங்க, வளர்ச்சி எது, வீழ்ச்சி எது, எப்ப நடக்கும் அந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜாதகருக்கு நீங்கள் இப்படித்தான் அறிவுறுத்த வேண்டும். அப்ப எளிமையாக சொல்றதுக்கு ஒரு சிம்பிளான ரூட்டு, ஷார்ட்கட் மெத்தட் நீங்க உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்ப சூரியனை வச்சுதான் சொல்லியிருக்கேன், இன்னும் சந்திரனை வச்சு சொல்லலாம். அது பேர் சந்திர நாடி, அது வந்து ஒரு தனி வகுப்பாக வரும். ஆனா பட் சந்திரனை வச்சு நம்ம எப்படி இதே மாதிரி சிம்பிளாகவும் சொல்ல முடியும். ஆனா சந்திர நாடியின் அடிப்படையில இன்னும் துல்லியமா ஒருத்தவங்க வரும்போது பிரச்சனை எப்படி சொல்வது, அந்த பிரச்சனைக்கு தீர்வு எங்க இருக்கு, ஜாமக்கோல் பிரச்சனை போல சந்திர நாடியும் செயல்படும். அப்ப சந்திரன் மட்டும் இல்ல, 9 கிரகங்களும் தன்னுடைய 9 கிரகங்களின் மேல் செல்லும் பொழுது ஒரு பலன் உண்டு. அதே போல் 12 பாவங்களின் மீது செல்லும் போது ஒரு பலன் உண்டு. இப்ப நான் சொன்ன கிரகத்தையும் பாவத்தையும் இணைச்சு அதன் மேல் சூரியன் சென்றால் என்ன பலன் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நான் சொன்னது இப்ப 9 கிரகங்கள் மேல் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ 12 பாவத்தை பத்தி உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இப்போ 12 பாவத்துல அந்த கிரகம் எங்க இருக்கு, அந்த பாவத்தின் மேல் போகும்போது சூரியன் என்ன, கூட பிளஸ் இந்த கிரகம் இருக்கும்போது அது மேல சூரியன் போனா என்ன அப்படிங்கிறத நீங்களாக புரிந்து கொள்ளுதல் என்பது வேண்டும்.
கிரக சேர்க்கையில நிறைய போட்டு வரும். இந்த கிரகம் எப்படி அதோடு சேர்ந்தா, அந்த கிரகம் இதோட சேர்ந்தா அப்படின்ற நிறைய விஷயங்களை போட்டிருக்கோம். அப்படி இன்று நம்ம பார்த்தது 12 பாவத்தில் உள்ள 9 கிரகங்களின் மேல் சூரியன் சென்றால் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை மிக எளிமையாக விளக்கப்பட்டிருக்கு. மீண்டும்.